ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கனை வச்சு ஒரு சிக்கன் பக்கோடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஆனியனில் நம்ம வந்து கீரை எல்லாம் இந்த மாதிரி சேர்த்து செய்கிற பக்கோடா மாதிரி இது ரொம்பவே கிறிஸ்பாக பசங்கள்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் போன்லெஸ் சிக்கன் தான் ஒரு கால் கிலோ அளவில் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் போன் உள்ள சிக்கன் எடுத்திங்கன்னா கூட நல்லா இந்த மாதிரி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பிச்சு எடுக்கும்போது அந்த எலும்பு பகுதிகளை பிச்சு எடுத்துருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இதை ப்ரெஷர் குக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து இதை நம்ம வந்து முக்கால் பாகம் வெந்தால் போதும். அதனால தான் நான் ப்ரெஷர் குக் பண்ணலை. நான் வந்து இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். அதனால் இது முக்கால் பாகம் வெந்தால் போதும். இது மாதிரி வெந்ததை நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணி இல்லாமல் நம்ம உலர்த்தி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கையாலேயே பிச்சு விடுங்க. நல்லா இந்த மாதிரி பிக்க வரும். அந்த அளவுக்கு முக்கால் பாகம் வெந்த சிக்கனை இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பக்கோடா வந்து நல்லா கிறிஸ்பாக வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா உலர்த்தி விட்டுட்டு நம்மளுக்கு வந்து இது கூட வந்து ஸ்பைஸ் பவுடர்ஸ்லாம் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு அரை மூடி லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுடுங்க. பிழிஞ்சு விட்டுட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இது கூட இப்போ பைண்டிங்க்கு மாவுகள் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து இது கூட ஒரு முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. அதையும் சேர்த்து இப்போ நல்லா வந்து கிளறி விடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. தண்ணி சேர்க்காமையே அப்படியே நல்லா வந்து கலந்து விடுங்க. தண்ணி வந்து சேர்த்துட்டிங்கன்னா சொத சொதன்னு ஆகிடும். நல்லா இந்த மாதிரி பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதும் பக்கோடாக்கு எப்படி எப்போவுமே உதிர்த்து விடுவோம் அந்த மாதிரி உதிர்த்து விடுங்க. அப்போ தான் வந்து தனித்தனியாக வந்து இந்த சிக்கன் வந்து சேர்ந்துருக்கும். இல்லைனா அப்படியே வந்து சேர்ந்த மாதிரி மாவோட கலவையாக ஆகிடும். இந்த மாதிரி உதிர்த்து விட்டு ரெண்டு தடவை அப்பப்போ பெரட்டி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து சிக்கன் பக்கோடா சூப்பராக ரெடி ஆகிடும். இது ரொம்பவே வந்து டேஸ்ட்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம முட்டை சேர்த்துருக்கோம், சிக்கன் சேர்த்துருக்கோம், கூட மிளகாய் தூள் எல்லாமே சேர்த்துருக்கோம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் வெங்காயம் கூட அரிஞ்சு சேர்த்துக்கலாம், புதினா இலை, கொத்தமல்லி இலை எல்லாமே சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஈவினிங் ஸ்நாக்காக கொடுக்கறதுக்கு கூட இது வந்து ரொம்ப நல்ல ஒரு ரெசிபி தான் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.